மத்தேயு 5:3. ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய தேவனாகிய கர்த்தரால் கூறப்பட்ட பாக்கியவான்களின் பட்டியலில் முதன்மையாக இருப்பவர்கள் ஆவியில் எளிமையுள்ளவர்கள். ஆனால் இந்த உலகத்தை பொறுத்தவரையில் இந்த காரியம் முரண்பாடானதாக இருக்கும். ஆம், உலகத்தை பொறுத்தவரையில் ஐஸ்வர்யவான்களே பாக்கியவான்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், அதிர்ஷ்டசாலிகள். ஆனால் நமக்கு முன்மாதிரியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆவியில் எளிமையாயிருக்கிறார். ஆம், நமக்காக அவருடைய பரலோக மகிமை அனைத்தையும் துறந்து தம்மை தாமே வெறுமையாக்கி இந்த உலகிற்கு வந்தார். இன்று நாமும் கிறிஸ்துவின் நிமித்தம் நம்மை வெறுமையாக்குவதே ஆவியில் எளிமையாய் இருப்பதின் ரகசியமாகும். அப்போஸ்தலனாகிய பவுலும் இந்த உண்மையை அறிந்துதான் தனக்கு லாபமான மற்றும் தன் மேன்மைகள் அனைத்தையும் குப்பையாக எண்ணி தன்னைத்தானே வெறுமையாக்கினார். எனவே இன்றே உங்களை வெறுமையாக்கி தேவனாகிய கர்த்தரிடத்தில் ஒப்புக்கொடுங்கள். அப்பொழுது உங்களுடைய சமாதானத்தை யாராலும் எடுக்கவோ தடுக்கவோ முடியாது. அப்பொழுது நீங்களும் பாக்கியவான்களாக இருப்பீர்கள். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.